Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடையில் கிடைக்கக்கூடிய கஜிடா தாங்க பண்ண போகிறோம். முட்டைக்கோசு எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இதை முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, இங்கே வெட்டு கேக்குன்னு சொல்கிறாங்க. வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும்
மைதா சேர்க்காம முட்டை சேர்க்காம கோதுமை மாவு, அதுவும் ரேஷன் கோதுமை மாவில்
பண்ண போகிறோங்க. நல்லா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெயில் போடும்போதே பார்த்திங்கன்னா வெடித்து வரும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்ததை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. எல்லாமே ஒரே டம்ளர் அளவில் அளந்துக்கோங்க. எந்த டம்ளரால் சர்க்கரை எடுத்தீங்களோ அதே டம்ளருக்கு பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவு தயிர் எடுத்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சமையல் சோடா, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் எல்லாமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா க்ரீமியாக வரணும் இந்த பேட்டர். இந்த சர்க்கரை, தயிர், எண்ணெய் எல்லாமே சேர்ந்து நல்லா க்ரீமியாக வரணும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் கோதுமை மாவு சேர்த்துடலாங்க. நான் எந்த டம்ளரால் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்தனோ அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவு, ரேஷன் கோதுமை எடுத்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். தண்ணியே சேர்க்காம இந்த கோதுமை மாவு, ரவை, சர்க்கரை, அந்த க்ரீமியாக வந்த சர்க்கரையோடு சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு இதுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ரவை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் பதினஞ்சு நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ ஒரு கரண்டியே தண்ணியில் இல்லை எண்ணெயிலையோ நனைச்சிட்டு ஒன்று போல் பார்த்திங்கன்னா நம்ம உருண்டையாக பண்ணுறதுக்காண்டி இந்த கரண்டி வச்சு நான் மாவு எடுத்துக்கிறேங்க. நம்ம கைட்ட மாவு எடுக்கும்போது கூட குறைய ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா ஒன் போல் மாவு வெந்து வரணுங்கிறதுக்காண்டி கரண்டிட்ட அளந்து நான் மாவு எடுத்து கையில் பார்த்திங்கன்னா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக இந்த மாதிரி உருட்டி ஷேக் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துட்டு எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும். மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சேர்த்துடலாங்க. உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடாமல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. திருப்பி திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று போல் இந்த அளவுக்கு வெடித்து வரும். ஒரு சிலர் இந்த வெட்டு கேக்கு நல்லா வெடித்து வரணுங்கிறதுக்காண்டி கத்தி வச்சு கட் பண்ணி ப்ளஸ் மாதிரி போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் கைட்டை பார்த்திங்கன்னா லைட்டாக உருட்டி மட்டும்தான் சேர்த்தேன்.
எப்படி நல்லா ஃபொஃப்னு வெடித்து வந்திருக்குது பாருங்கள். எண்ணெயில் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து வரும். நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற மாவையும் நான் எண்ணெயில் போட்டு வெட்டு கேக் ரெடி பண்ணி எடுத்துக்கிறாங்க. முட்டைக்கோஸ் எங்கள் ஊர் ஸ்டைலில் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஓலை பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று ஓலை வெந்து வரும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு வேக வைக்கையில் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே உள்ள மாவெலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. முட்டைக்கோஸ் எல்லாமே பொரிச்சாச்சு. மைதா முட்டை சேர்க்காம அதே சமயத்தில் கத்தி வச்சு வெட்டி எண்ணெயில் சேர்ப்பாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் தன்னாலேயே வெடித்து வந்திருக்குது பாருங்கள் வெட்டு கேக். எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, அதிக நேரம் ஊற வைக்கக்கூடாது. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தான். பாருங்கள் எல்லா கேக்குமே பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து வந்திருக்கு. நம்ம கத்தி வச்சு வெட்டாமே பார்த்திங்கன்னா நல்லா வெட்டு கேக் வந்து வெடித்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு சூப்பரான டீ கடை கஜிடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த கஜிடா ரெசிப்பியை நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.